தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அரசு பள்ளிகளில் லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்களை காலியாக வைத்துக் கொண்டு தரமான கல்வியை வழங்க முடியாது என்று PMK நிறுவனர் ramadoss தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் உள்ள அரசு மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் பள்ளிகளில் 8643 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ள நிலையில் அவற்றில் 1500 பணியிடங்களுக்கு மட்டும் புதிய இடைநிலை ஆசிரியர்களை நியமிக்க பள்ளிக் கல்வித்துறை அனுமதி அளித்திருக்கிறது. அரசு பள்ளிகளை மேம்படுத்த குறைந்தது 1 லட்சம் ஆசிரியர்களை நியமிக்க வேண்டியுள்ள நிலையில் வெறும் 1500 ஆசிரியர்களை நியமிப்பது கண்டிக்கத்தக்கது. இது அரசு பள்ளிகளை மேம்படுத்துவதற்கு பதிலாக சீரழித்துவிடும். தமிழ்நாடு அரசு பள்ளிகளுக்கு 2013 மற்றும் 2014ஆம் ஆண்டுக்கு பிறகு பத்தாண்டுகளாக இடைநிலை ஆசிரியர்களோ பட்டதாரி ஆசிரியர்களோ நியமிக்கப்படவில்லை. தமிழ்நாட்டில் தொடக்க கல்வித்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் 22,831 தொடக்க பள்ளிகள், 6,587 நடுநிலைப் பள்ளிகள் என மொத்தம் 29,418 பள்ளிகளில் பணியாற்றும் மொத்த ஆசிரியர்களின் எண்ணிக்கை 69,640 மட்டும்தான். இந்த பள்ளிகளில் வகுப்புக்கு ஒரே ஒரு பிரிவு என்று வைத்துக் கொண்டால் கூட தொடக்க பள்ளிகளில் 1,14,155 வகுப்புகள், நடுநிலைப் பள்ளிகளில் 52,696 வகுப்புகள் என மொத்தம் 1,66,851 வகுப்புகள் இருக்கக்கூடும். அதன்படி பார்த்தால் 97,211 வகுப்புகளுக்கு ஆசிரியர்கள் இல்லை. இதுவும் கூட 2 ஆண்டுகளுக்கு முந்தைய நிலவரம்தான். இப்போது ஆசிரியர் இல்லாத வகுப்புகளின் எண்ணிக்கை 1 லட்சத்திற்கும் கூடுதலாக இருக்கும். கல்வியிலும் மனித வளத்திலும் தமிழகம் சிறந்து விளங்குவதற்கு சில பத்தாண்டுகளுக்கு முன்பு வரை அரசு பள்ளிகளில் தரமான கல்வி வழங்கப்பட்டதுதான் காரணம். அரசு பள்ளிகளில் லட்சத்திற்கு மேற்பட்ட ஆசிரியர் பணியிடங்களை காலியாக வைத்துக் கொண்டு தரமான கல்வியை வழங்க முடியாது. எனவே அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள அனைத்து ஆசிரியர் பணியிடங்களையும் நிரப்ப வேண்டும் என ramadoss வலியுறுத்தியுள்ளார்.